குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி 6ஆம் நாள் 22/9/2025 திங்கட்கிழமை, வளர்பிறை பிரதமை திதி. இன்று மதியம் 12:25 மணி வரை உத்திரம், பின்பு அஸ்தம் நட்சத்திரம். சுப்பிரமம் நாமயோகம், கிம் சுக்னகர்ணம், பின்பு பவகர்ணம். சித்த யோகம், மேல்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மதியம் 12:25 மணி வரை அவிட்டம், பின்பு சதயம். நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. ஜீவன் இன்று முழுவதும் உயிரற்றவை. நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் புகழ் உண்டாகும். ரிஷபம் அன்பு பெருகும். மிதுனம் தடங்கல்கள் உருவாகக்கூடும். கடகம் நலமான நாளாகும். சிம்மம் அமைதி உண்டாகும். கன்னி பெருமை ஏற்படும். துலாம் பொறுமை தேவைப்படும். விருச்சிகம் ஜெயம் உண்டாகும். தனுசு அனுகூலம் உண்டாகும். மகரம் மகிழ்ச்சி பெருகும். கும்பம் முயற்சி திருவினையாக்கும். மீனம் சுபமான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று நவராத்திரி பூஜா கொலு ஆரம்பமாகும். இன்று சிவனும் சக்தியும் கூடிய வழிபாடு குடும்ப ஒற்றுமை உண்டாகும். இன்று மந்திரங்கள் கற்பதற்காகவும் நோய்க்கு மருந்துண்பதற்காகவும் கிணறு வெட்டுவதற்காகவும் வழக்குகளை ஆரம்பிப்பதற்காகவும் இன்று நல்ல நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகம் பார்ப்பதற்காகவும் பாரம்பரிய முறையிலும் வாஸ்து பூஜைகள் செய்வதற்காகவும் தோஷ நிவாரண பரிகாரங்கள் செய்வதற்காகவும் ஜாதக நோட்டு எழுதுதல் போன்றவற்றிற்காகவும் உங்களுடைய மொபைல் எண் நியூமராலஜி படி நாமகரணம் சூட்டுவதற்கும் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308. திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.